முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: சனி பிரதோஷ விரதம் யாரெல்லாம் கண்டிப்பாக இருக்க வேண்டும்? சிவனுக்கும் பார்வதிக்கும் உகந்த பிரதோஷ விரதம் இந்த மாதம் நாளை சனி பிரதோஷமாக அமைந்து வருகிறது. சனிக்கிழமையில் வருவதால் இது சனி பிரதோஷம், மகா பிரதோஷம் எனப்படுகிறது. அன்றைய தினம் விரதம் இருந்தால் சனி தோஷம், கால சர்ப்ப தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. பிரதோஷ விரதம் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம் என்றாலும் தனி சனி பிரதோஷ விரதத்தை யார் யாரெல்லாம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். இந்துக்கள் சிவன் பார்வதி தேவியின் அருளை பெறுவதற்காக இருக்கும் ஒரு முக்கியமான விரதம் பிரதோஷ விரதம். இந்த விரதம் இந்த மாதம் நாளை வருகிறது, கடைபிடிக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமை என்பதால் சனி பிரதோஷ விரதமாக அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த விரதத்தை யார் ஒருவர் பக்தியுடன் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு சிவபெருமானின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அவர்களின் விருப்பங்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதமும் வரும் திரியோதசி திதியில் வளர்பிறை மற்றும் தேய்பிறை இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. சனி பிரதோஷ விரதம் இருப்பதால் சனி பகவானால் ஏற்படும் பிரச்சனைகள், தடைகள் நீங்கும். குறிப்பாக கால சர்ப்ப தோஷம், பித்ரு தோஷம் போன்ற பிரச்சனைகளுக்கு இது சிறந்த பரிகாரமாக கருதப்படுகிறது. சனி பிரதோஷம் விரதத்தை கடைபிடிப்பதால் பல பிரச்சனைகள், தடைகள் நீங்கும். சனிக்கிழமை சனி பகவானுக்குரிய நாள். சாஸ்திரங்களின்படி சிவபெருமான் தான் சனி பகவானின் குரு. அதனால் சனி பிரதோஷ விரதம் சனி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கும். சனி பகவானின் ஏழரை சனி, கண்டச்சனி தாக்கம் குறையும். யாருக்காவது சனி தோஷம் இருந்தால் இந்த விரதம் அதன் பாதிப்பை குறைக்கும். இந்த விரதம் ஆசைகளை நிறைவேற்றும், வாழ்க்கையில் அமைதி, சந்தோஷம் தரும். வேலை, வியாபாரம் செய்யும் இடங்களில் கஷ்டம் இருந்தால் அது நீங்கும். இது தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு. யாருக்கெல்லாம் வேலை தொழிலில் பிரச்சனை உள்ளதோ, வாழ்க்கையில் நிம்மதியில்லாத நிலை உள்ளதோ அவர்கள் இந்த விரதத்தை அவசியம் கடைபிடிக்க வேண்டும். சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த விரதம் இருந்தால் அதன் தீவிரம் குறையும். மேலும் இந்த விரதம் இருப்பவர்களை நிறைவேற்றும் வாழ்க்கையில் அமைதியும் சஸ்திர தன்மையும் கொடுக்கும். வாழ்க்கையில் நிலையற்ற தன்மை, குழப்பமான சூழல், கடன் பிரச்சனை, நெருக்கடிகள், பிரச்சனைகள் ஆகியவற்றில் சிக்கி இருப்பவர்கள், தீராத துன்பங்களில் இருப்பவர்கள், விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் என்பவர்கள், தடைகளை அதிகம் சந்திப்பவர்கள் இந்த அற்புதமான சனி பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்யலாம். அனைத்து பிரதோஷங்களிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட சனி பிரதோஷம் அன்று விரதம் இருந்தால் இந்த துன்பங்கள் அனைத்திலும் இருந்து விடுதலை கிடைக்கும். பாவங்கள், கர்ம வினைகள், பிருத்து தோஷம் உள்ளிட்ட தோஷங்களில் சொல்ல முடியாத அளவிற்கு துன்பங்களை அனுபவிப்பவர்கள் சனி பிரதோஷ விரதத்தை கடைபிடிக்கலாம். முடிந்தவர்கள் சிவ பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தும் அன்றைய தினம் தானங்கள் செய்தால் சனியின் அருளும் சிவனின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.